மோடியின் வாக்கில் நேர்மை இருக்கிறது, ஸ்டாலின் பேச்சில் உண்மை இல்லை, பாரிவேந்தர் தீவிர பரப்புரை. இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் பாஜக கூட்டணியில் 2014 போட்டியிட்டு 2,40,000 வாக்குகளை பெற்றுள்ளார். தமிழகத்தில் அன்றைக்கு பாஜக வலுவாக இல்லாத போதே தனது செல்வாக்கால் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றுள்ளார். 2019 மோடி மீண்டும் பிரதமராக வரமாட்டார் என்று ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அதை மக்கள் நம்பி வாக்களித்தனர். ஆனால் மோடிதான் மீண்டும் பிரதமராக வந்தார். ஸ்டாலின் பேச்சில் உண்மை இல்லை என்று பிறகுதான் மக்கள் உணர்ந்தார்கள். ஆனாலும் 2019 6,83,697 வாக்குகளை பெற்று பாரிவேந்தர் மாபெரும் வெற்றி பெற்றார். கடந்த 5 ஆண்டு காலத்தில் பாரிவேந்தர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல மனித ஜீவன்களை கடந்து சிறப்பான ஒரு காரியத்தை செய்துள்ளார். பெரம்பலூர் பகுதியை சுற்றி மலைகள் உள்ளனர். ஆகவே மலை அடிவாரத்தில் மக்கள் முயல் வேட்டையாடுவது வழக்கம். அது வனவிலங்கு சட்டத்தின்படி குற்றமாக இருந்து வந்தது. நாட்டு நாய்கள், முயல்கள் இதுவரை வனவிலங்கு பட்டியல்தான் இருந்து வந்தன. அதை போராடி மாற்றியிருக்கிறார் பாரிவேந்தர். வனவிலங்கு பட்டியலிருந்து அவற்றை நீக்க நடவடிக்கை எடுத்து வெற்றியும் பெற்றுள்ளார். 2024 மக்களவை தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் பாரிவேந்தர் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ள அவர் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயர்மலை, குளித்தலை நகராட்சி, பணிக்கம்பட்டி, இனுங்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாமரை சின்னத்திற்கு ஆதரவாக வாக்கு திரட்டினார். அப்போது குட்டப்பட்ட நாள் ரோடு பகுதியில் பேசிய அவர் தான் செய்த பணிகளை புத்தகமாக வழங்கியுள்ளதாகவும் அதை தன்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டாக மக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.
இப்ப நடக்க போற பாராளுமன்ற தேர்தல் எதுக்காக? டெல்லிக்கு, இங்க தமிழ்நாட்டுக்கு அல்ல. டெல்லிக்கு போறவங்க நல்லவங்களா தேர்ந்தெடுக்கணும். போன முறை தேர்ந்தெடுத்தீங்க, என்ன தேர்ந்தெடுத்தீங்க, ஓட்டு போட்டீங்க, நான் கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைச்சிட்டேன். இப்போ எத்தனை கோடி கவர்மெண்ட் கொடுத்தது? 17 கோடி. அது என்னெல்லாம் செலவு பண்ண அது கணக்கு ஒப்படைச்சிட்டேன். இப்ப அது மட்டும் இல்ல, என் சொந்த செலவுல சொன்னேன் இல்லையா, அதுவும் முடிச்சிட்டேன். ஆக சொன்னதை செய்து முடித்து விட்டேன். எல்லாத்துக்கும் வாய்ப்பு தர வேண்டும். நீங்களும் ஒருத்த நாளைக்கு எம்பி ஆகணும், நாளைக்கு வேற யாராவது ஒருத்தர் எம்பி ஆகலாம். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது. அந்த வகையில் எல்லாரும் எம்பிகளாக வேண்டும், அல்லது எம்எல்ஏ ஆக வேண்டும், அல்லது மந்திரி ஆக வேண்டும். அந்த உரிமை ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் இருக்குது, பார்த்துங்க. ஆனா ஒரு குடும்பத்தையே திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுத்தால் அங்க அரசு கொடுக்கிற பணத்துல ஊழல் செய்வார்கள், லஞ்சம் வாங்குவார்கள். அதையெல்லாம் தடுக்கிற விதத்துல எந்த காரணத்தை கொண்டும் திமுக ஏற்கனவே ஊழல் கட்சி என்று உலகமெல்லாம் பேசுகிறது, இந்தியா பூரா பேசுகிறது. ஆகவே நல்லவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊழல் கட்சியிலிருந்து வருவர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள். உறுதியாக நீங்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற்றீர்களானால் மீண்டும் உங்களுக்கு பல செய்து செயல்பாடுகளை உங்கள் வீட்டு உங்கள் ஊர் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் விருப்பமாக இருக்கிறேன் என்று கூறி, மறவாதியில் தாமரை சின்னம், மறவாதியில் தாமரை சின்னம், மறவாதியில் தாமரை சின்னம். நன்றி.